என்று சொல்லக்கூடிய மனப்புற்று என்று சொல்லக்கூடிய சோசியல் நெட்வொர்க்கை இவர் இப்பொழுது உருவாக்கி வருகிறார். இது இன்னும் அறிமுகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக அமைகிறது. பாலா பிள்ளையினுடைய பங்களிப்பு அதுபோல. அடுத்து முத்தெழிலன் முரசு அஞ்சல் என்று சொல்லக்கூடிய அந்த மென்பொருளை உருவாக்கியவர். பிறகு அவருடைய பங்களிப்பு என்று பார்க்கும் பொழுது எண்பத்தி ஐந்திலே முரசு அஞ்சல் உருவாகிறது. ஐந்தாம் வளர்ச்சியாக தொண்ணூத்தி ஒன்றில் அது வெளிவருகிறது. பத்தாம் பதிப்பாக இப்பொழுது பதினாலு ரெண்டாயிரத்தி பத்து மார்ச் பதினாலிலே பத்தாம் பதிப்பு நியூ வெர்ஷன் முரசு அஞ்சல் வெளிவந்துள்ளது. உலகம் முழுவதும் ப-, பதிப்புத்துறையிலும் அச்சுத்துறையிலும் பயன்படுத்தக்கூடிய மென்பொருளாக இந்த முரசு அஞ்சல் பயன்படுகிறது. செல்லினம் என்று சொல்லக்கூடிய செல்பேசிகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த எழுத்துக்களை உருவாக்கிய அல்லது அந்த நுட்பத்தை உருவாக்கியவராகவும் முத்தெழிலன் அறியப்படுகிறார். ஆகஸ்ட் பதினாலில் கண்காட்சியிலே இந்த ரெண்டாயிரத்தி மூணில் செல்லின் செல்பேசிகளிலே Tamil எழுத்துக்களை கொண்டு போக முடியும் என்ற அந்த நுட்பத்தை பார்வைக்கு வைத்து, ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்தில் செல்லினம் பயன்பாட்டுக்கு வருகிறது. முதன் முதலாக பொங்கலில் சிங்கப்பூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் தான் அது வருகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஐபோன் என்று சொல்லக்கூடிய அந்த போன்களிலும் இந்த Tamil எழுத்துக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நுட்பத்தை எல்லாம் முத்தெழிலன் கண்டுபிடித்துள்ளார். அஞ்சலினுடைய தளம் இவ்வாறு தான் இருக்கும். செல்லினத்தில் Tamil எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை காட்டக்கூடிய ஒரு பகுதி. முதன் முதலாக லான்ச், அதாவது வெளியிட்ட செல்லினம் வெளியிட்ட சிங்கப்பூர் விழாவில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் நேற்று வரை மூன்று Tamil, இன்று முதல் நான்கு Tamil, இதோ கை தொலைபேசியில் கணினி Tamil என்று சொல்லக்கூடிய கவிதை தான் முதன் முதலாக செல்பேசியிலே தட்டச்சு செய்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அனுப்பப்பட்ட ஒரு உரையாக காணப்படுகிறது. முரசு அஞ்சலினுடைய அந்த சிறப்பு பகுதியை பார்த்தோம். நீங்க பல பேர் Tamil தட்டச்சு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் மாணவர்களுக்கு சொல்வதற்காக Tamil தட்டச்சுக்காக நம்ம ஆட்கள் ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு பயிற்சிக்கு போறாங்க. பத்து நிமிடம் போதும் டைப்பிங் கத்துக்கிறதுக்கு. அதை எப்ப எவ்வாறு கற்றுக்கொள்வது என்பதற்காக Tamil தொண்ணூத்தி ஒன்பது விசைப்பலகையை நான் போகக்கூடிய இடங்களில் எல்லாம் அறிமுகப்படுத்துவது உண்டு. இது பல வகையான விசைப்பலகைகள் தமிழிலே தட்டச்சுக்கு இருக்கிறது. அதிலே தொண்ணூத்தி ஒன்பது தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே இரண்டாவது Tamil இணைய மாநாட்டிலே சென்னையிலே வெளியிடப்பட்ட ஒரு அரசினுடைய தரப்படுத்தப்பட்ட விசைப்பலகை அது. அடுத்தது ஒலி அடிப்படையில் ரோமனைஸ்டு கீபோர்டு என்ற அடிப்படை அந்த வகையிலே தட்டச்சு செய்ய உங்களுக்கு கீபோர்டு இருக்கிறது. இன்னும் பல வகையான கீபோர்டு இருக்கு. அதுல தொண்ணூத்தி ஒன்பது தான் சிறந்தது. எங்களுக்கு நாங்க பயன்படுத்தல புதுசா கத்துக்கிறவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது எளிதா இருக்கு. இது இந்த கீபோர்டை ரெண்டு வகையப்படுத்தலாம். உயிர் எழுத்துக்கள் ஒரு பக்கமாகவும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஒரு பக்கமாகவும் இருக்கிறது. நிறைய செய்திகள் நான் சொல்ல நினைக்கிறேன். அதனால இந்த செய்தியெல்லாம் என்னால விரிவா சொல்ல முடியல. நீங்க நேரம் கிடைக்கும்போது தனியா கூட நம்ம பேசிக்கலாம் அதை பற்றி. அப்ப Tamil தொண்ணூத்தி ஒன்பது விசைப்பலகையில என்ன சிறப்பு இருக்குன்னு சொன்னா, இடப்புறமாக உயிர் எழுத்துகள், வலப்புறமாக உயிர் எழுத்து, உயிர் மெய் எழுத்துகள் இருக்கிறது. இது Tamil இலக்கண அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு விசைப்பலகையாக காணப்படுகிறது. நாமே தட்டச்சில் தவறாக தட்டச்ச செய்தாலும் அந்த விசைப்பலகை சில இடங்களில் நமக்கு அதை உணர்த்தக்கூடியதாகவும் சில இடங்களை பார்க்கிறோம். கிரந்த எழுத்துக்கு விசை ஷிப்ட் அடித்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த கிரந்த எழுத்துக்களை பயன்படுத்தும் பொழுது மட்டும் நாம கையை அதிகமா செலவு செய்ய வேண்டியது, மற்றது இயல்பா அடிக்கலாம்.
இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த யூனிகோடு எழுத்தை தட்டச்சு செய்வதற்காக முதன் முதலாக முகுந்த் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். சேந்தமங்கலத்தைச் சேர்ந்த முகுந்தராஜ் அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அளவுல அந்த மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி மூன்று அளவுல ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அளவுல இந்த சொல்லுங்க ம் இருந்ததா எல்லாருக்கும் பயன்பாட்டுக்கு நமக்கு வர்ற ஒரு அறிமுகமாகக்கூடிய ஒரு தன்மையை ரெண்டாயிரத்தி மூணு அளவுல நமக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கிறோம். இது முகுந்து அவரு அவருக்கு பக்கத்துல இந்த பக்கம் இருக்காரு கோபின்ட்டு, அவரையும் நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இங்க பேசினாங்க, கோபியினுடைய பணியை யாரும் அறிமுகப்படுத்தல. இது முகுந்தராஜ் அவர் என்ன செய்திருக்காரு அப்படிங்கிறத அந்த விசைப்பலகை ஏ கலப்பை கண்டுபிடித்த மிகப்பெரிய பங்கு முகுந்துக்கு உண்டு. இப்ப நியூ வெர்ஷன் அதே வந்திருக்கு. இதுதான் தகடூர் கோபி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர். இப்பொழுது எங்களுடைய அருமை நண்பர் இவர் ஹைதராபாத்ல பணியில இருக்காரு. இவர் பேரை நம்ம நினைவு கூர்ந்திருக்கணும். யாருமே நான் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், இல்லை சொல்லியிருந்தா நல்லது. இவரு தருமபுரிக்காரர், சொந்த ஊர் தருமபுரி. தருமபுரியினுடைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பெயர் தகடூர் என்பது. அதியமான், ஔவையார் இவர்கள் எல்லாம் இருந்த பகுதி. எனவே அந்த ஊரில் பிறந்த நம்முடைய கோபி அவர்கள் அவர் கண்டுபிடித்த அந்த மென்பொருள்களுக்கு தகடூர் Tamil மாற்றி என்றும், இன்னொன்று இணையத்திற்கு உழைத்த உமர் தம்பியினுடைய பெயரால் உமர் பன்மொழி மாற்றி என்றும், அதியமான் எழுத்துரு மாற்றி என்றும், அதியன் ஃபயர்பாக்ஸ் நீட்சி என்றும், இன்னும் Tamil விசை ஃபயர்பாக்ஸ் நீட்சி என்றும் பல மென்பொருள்களை அவர் தமிழுக்கு தந்துள்ளார். அடுத்தது நாகராஜன் அவர்கள் என்ஹெச்எம் ரைட்டர் உருவாக்கத்திலே மிகப்பெரிய பங்கு வகித்தவர். இந்த என்ஹெச்எம் என்பது இலவச மென்பொருள். இன்டர்நெட்ல போய் நாம என்ஹெச்எம் ரைட்டர் அப்படின்னு சொல்லி தட்டச்சு செய்து இலவசமாக இறக்கிக் கொள்ளலாம். என்னை பொறுத்தவரை இணையம் கற்றுக்கொள்ள வேண்டும், கம்ப்யூட்டர் கத்துக்கணும்னா நீ காசு செலவு செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம். பத்து காசு கூட தேவையில்லை, நாம இணையத்தை பயன்படுத்தலாம். நீங்க எங்கேருந்து ஒரு தொலைபேசி போட்டாலும் நாங்க சொல்றதுக்கு தயாரா இருக்கோம். இங்க ஒருத்தவங்க முருகேஸ்வரின்னு ஒரு அம்மா வந்திருக்காங்க, வந்திருக்காங்களான்னு தெரியல. அவங்க எல்லாம் தொலைபேசியிலேயே என்கிட்ட உரையாடி அவங்க இன்டர்நெட்டை கத்தவங்க. இதுவரை நாங்க பார்த்ததே இல்லை. வர்றதா சொல்லி சொன்னாங்க, வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன், வந்திருக்காங்க அம்மா. அதனால நீங்க யாரும் இன்டர்நெட்டை கத்துக்கிறதுக்கு தமிழ்ல கத்துக்கிறது, இங்கிலீஷ்ல கத்துக்கிறது சொல்லி தர முடியாது. தமிழ்ல கத்துக்கணும்னு சொன்னா ஒரு போன் போதும் உங்களுக்கு, நாங்க இயல்பா போன்லயே விளக்கிட முடியும். நன்றி. இது நாகராஜனுடைய பங்கும் மிக முக்கியமான பங்கு. என்ஹெச்எம் ரைட்டினுடைய அமைப்பு இவ்வாறு தான் காணப்படும் உங்களுக்கு சைட்ல. நீங்க மற்றவரோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு மின்னஞ்சல் தேவை. அது பல நிறுவனங்கள் இலவசமாக தருகிறது. கூகுள், யாஹூ, இதெல்லாம் சில அடிப்படையான செய்திகளை சொல்றது நீங்க பொறுத்துக்கணும். ஏன்னா நான் சாதாரண மக்களுக்காக இதுல இருக்கக்கூடிய கரெக்ஷனை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த காட்சியை நான் இங்கே ஓட விடுகிறேன். பல நிறுவனங்கள் தருகின்றன. அந்த நிறுவனத்துல போய் நாம கணக்கு தொடங்கி நாம் நம்முடைய விவரங்களை கொடுத்தால் நமக்கு ஒரு கணக்கு தொடங்கப்படும். அந்த அடிப்படையிலே நாம் மின்னஞ்சல்களை அனுப்ப முடியும். நான் இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் வேகமா போயிடுறேன். மின்னஞ்சல் அனுப்புவதிலையும் பல வகைகள் இருக்கு. வெறும் செய்தியை மட்டும் அனுப்புவதோடு படங்களை அனுப்பலாம், video வை அனுப்பலாம், ஆடியோவை அனுப்பலாம். நான் ஃபைவ் மினிட்ஸ் முடிச்சுக்கிறேன். அப்ப மின்னஞ்சல் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி மிக மிக அவசியமானது. Tamil தட்டச்சு தெரிஞ்சால் நீங்கள் மிக எளிதாக செய்திகளை பரிமாறிக்கொள்ள முடியும். நான் இதெல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நான் அதிக நேரம் விளக்குவேன். ஒரு ஒரு நாள் பேச வேண்டிய செய்தி இது, என்னுடைய செய்தி. ஆனா இருந்தாலும் அவைத்தலைவருடைய அந்த வாக்குக்கு கட்டுப்பட்டு நான் மிக விரைவாக முடித்துக் கொள்கிறேன்.
அதாவது எழுத்து பிரச்சனை, இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான சாஃப்ட்வேரை பயன்படுத்துறதுனால எழுத்து பிரச்சனை வருது. அதை எளி எளிதாக நீங்க மாற்றிக்கொள்ளலாம். சுரதா என்று சொல்லக்கூடிய ஒரு தளம், சுரதா டாட் காம், அங்க போய் பொங்கு Tamil என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்கு போய் நீங்க இவ்வளவு காலமும் நூறு பக்கம் டைப் பண்ணியிருந்தா கூட, ஏன்னா இங்கேயே கேட்டிருந்தாங்க யூனிகோட்ல உங்க கட்டுரை அனுப்புங்கன்னு சொல்லி, அதுக்கு நிறைய பேர் சிரமப்பட்டாங்க. டைப் பண்ண பக்கம் நூறு பக்கமாக இருந்தாலும் ஒரு புத்தகமாக இருந்தாலும் அதை காப்பி பண்ணி இந்த பொங்கு Tamil என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில நீங்க கொண்டு போய் இதை மேல பாக்ஸ் இருக்கு பாருங்க, இந்த மேல் பாக்ஸ்ல கொண்டு போய் நீங்க ஒட்டிட்டு கீழே இந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுத்தீங்கன்னா யூனிகோடு எழுத்த கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அது அடுத்த செகண்டே மாத்திரும். நூறு பக்கமும் ஒரு செகண்ட்ல நம்ம யூனிகோடா மாற்றிக்கொள்ள முடியும். இதெல்லாம் நம்ம நெட்ல போய் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நாங்க தனியான பயிலரங்கம்னா நான் அப்படி காட்டுவேன். இப்ப தமிழ்ல நிறைய வசதிகள் இருக்கு. அதுல ஒன்று மதுரை Tamil இலக்கிய மின் திட்டம். இதுல ஏறத்தாழ ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நூல்கள் மின் நூல்களாக பதிவு செய்து பாதுகாக்கப்படுகிறது. கல்யாண சுந்தரம் அவர்கள் அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்படுகிறார். நம்முடைய பாலா பிள்ளையினுடைய பங்களிப்பு உண்டு உண்டு என்பதை முன்னாடி நான் சொன்னேன். மதுரை திட்டத்தினுடைய அமைப்பு இவ்வாறு தான் காணப்படும். மதுரை திட்டம் எவ்வளவு நூல் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் அது. Tamil மரபு அறக்கட்டளை, கொரியாவிலிருந்து கண்ணன் வந்துள்ளார், சுபாஷினி வந்துள்ளார்கள். இவர்களுடைய முயற்சியிலே தான் இந்த Tamil மரபு அறக்கட்டளை. இதுல பழைய ஓவியங்கள், பாடல்கள் இவையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய தளமாக காணப்படுகிறது. சென்னை நூலகம் என்று ஒரு தளம் இருக்குது. இது வந்து வணிக நோக்குடைய தளம். ரெண்டாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்கியினுடைய நூல்கள் வரை இந்த பக்கத்துக்கு போனீங்கன்னா உங்களால பார்க்க முடியும் அந்த தளத்தினுடைய அமைப்பு. Tamil இணைய பல்கலைக்கழகம் அரசினுடைய தளம், நூலகம், நூல்கள், அகராதிகள், ஓலைச்சுவடிகள்லாம் இந்த தளத்துல இருக்கு. இதுதான் அதனுடைய அமைப்பு. இதனுடைய நூலக பக்கம். நூலகம்னு ஒரு தளம் இருக்கு. இலங்கை எழுத்தாளர்களுடைய நூல்களை மட்டும் தாங்கி இருக்கக்கூடிய தளம் இந்த தளம். இதிலே இலங்கை எழுத்தாளர்களுடைய நூல்கள், இதழ்கள் காணப்படும். இதுதான் தளம். அடுத்து விருபா, புத்தக ஆர்வலர்களுக்கு பயன்படக்கூடிய தளம் விருபா தளம். தமிழில் வரக்கூடிய எல்லா நூல்களையும் ஒரே இடத்தில் பார்ப்பதற்குரிய ஒரு முயற்சி விருபா தளத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது காந்தலகம் தளம். இதுல பன்னிரு திருமுறைகளை நீங்கள் பாடலோடு கேட்டுக்கொள்ள முடியும். காந்தலக தளம் இதனுடைய அமைப்பு. அடுத்தது திரட்டிகள். வலைப்பு எழுதக்கூடியவர்கள் எல்லாம் எழுதக்கூடியதை உடனுக்குடன் திரட்டி வெளி உலகத்தில் தரக்கூடியது திரட்டிகள். அதுல முக்கியமானது Tamil மனம். Tamil மனத்துல உருவாக்கிய காசி ஆறுமுகம் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், அமெரிக்காவில் இருந்த பொழுது இதை உருவாக்கினார். இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் பேர் பதிவுகள் அதுல இட்டுக்கிட்டு இருக்காங்க. Tamil வெளின்னு ஒரு